நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக திருமுறை பாடல் போட்டிகளை நடத்தி வருகின்றீர்கள். சமுதாயத்திற்கு எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது, அதை பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்வோம்.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திருமுறை பாராயணம் மலேசியர் போட்டி நாற்பத்தி ரெண்டு காலங்களே கிட்டத்தட்ட ஐநூறு ஐந்து லட்சம் மாணவர்கள் இளைஞர்கள் பங்கு கொண்டிருக்கிறார் என்பதை இங்கே நாங்கள் உறுதியிட்டு கூற முடியும். அந்த தாக்கம் இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலும் நேற்றும் மேடையை அலங்கரித்து கொண்டிருந்த அனைவரும் இளைஞர்கள். ஸோ இளைஞரிடம் அது போய் சேர்ந்திருக்கின்றது என்பதற்கு ஒரு உதாரணம் இன்றைய மாநாட்டு நிகழ்ச்சி. ஸோ சமுதாயம் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த சங்கம் இன்னும் மேலும் பல இந்த மாதிரி மாநாடுகளை நடத்த வேண்டும் என்றால் செய்து காத்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இது சமுதாயத்திற்கு போய் சேர்ந்திருப்பதற்கு இந்த ஒரு மாநாடே ஒரு தெள்ள தெளிவான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, நூற்றி இருபது வட்டாரங்கள் கொண்ட இந்த இந்து சங்கத்தில் எண்ணூற்றி ஐம்பது வகுப்புகள் நாடளவிலே நடந்து கொண்டிருக்கின்றன. சராசரியாக ஒரு வகுப்புக்கு நீங்கள் முப்பது பேர் வச்சுக்கிட்டாலே ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மாணவர்கள் இந்த திருமுறையை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெளிவான ஒரு விஷயம். அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு ஆண்டுகளுடைய விவரங்களை உங்களிடம் கூறுகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருமுறையில் நாடு அளவிலே போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பதினைந்தாயிரத்தி எண்ணூறு மாணவர்கள். வட்டார ரீதியாக, மாநில ரீதியாக ஆறாயிரத்தி ஐநூறு மாணவர்களும் தேசிய ரீதியில் ஐநூற்றி எழுபது மாணவர்களும் போட்டி பங்கேற்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கொண்டீங்கனால் அந்த எண்ணிக்கை அதிகரித்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாணவர்களும் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது மாணவர்கள் தேசிய அள மாநில அளவிலும் அறுநூற்றி முப்பது மாணவர்கள் தேசிய அளவிலும் போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றால் அந்த ஆர்வம் அங்கே இருக்கின்றது. சமுதாயத்தை போய் சேர்ந்திருக்கு என்பது ஆணித்தரமாக சொல்ல முடியும். நன்றி.